சுவாமியே சரணமையப்பா. ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாருக்குமே இந்த மாலை அணியிற விஷயத்துல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப சபரிமலைக்கு மாலை அணிகிறது அப்படிங்கிறது நம்ம சாதாரணமா கடையில போய் ருத்ராட்ச மாலை வாங்கி போட்டுக்கிறதோ இல்ல சாதாரணமா கடையில போய் ஸ்படிக மாலை வாங்கி போடுற மாதிரி அவ்வளோ எளித நம்ம அதை எடுத்துக்க முடியாது, எடுத்துக்கவும் கூடாது. அதிகாலத்துல இருக்கிற குருசாமிகள், ரொம்ப காலமா சபரிமலை யாத்திரையில இருக்கிறவங்க முத்திரை மாலைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த மாலையத்தான் வருஷ தவறாம அவங்க அணிவிச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த சபரிமலை யாத்திரை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாலையை கழட்டி அதே மாதிரியே அந்த இருமுடி பைக்குள்ள போட்டு பத்திரமா வச்சுடுவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அதே மாலையவே அணிவாங்க. இதுக்கு பேரு முத்திரை மாலைன்றது பேரு. அந்த மாலைக்கு ஒரு சக்தி உருவாகும். இந்த முத்திரை மாலை இரண்டு, ஒன்று துளசி மாலை, இன்னொன்னு ருத்ராட்ச மாலை. நிறைய பேர் சந்தன மாலையும் கூட அணிவாங்க. ஆனா இந்த ஸ்படிக மாலை, இந்த கலர் கலரா கல்லு வச்ச மாலை, இதுல எல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதுல எந்த ஒரு பலனும் இல்லை. ஹரிஹர சுதன், ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த அந்த ஐயப்பனுக்கு ஹரி நாமத்துல துளசி மாலையும் ஹரன் சிவபெருமானுடைய நாமத்துக்கு ருத்ராட்ச மாலையும் அணிஞ்சுக்கிட்டு அந்த மலைக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நீங்க நாள் பார்த்து செயல்படணுங்கிற தேவையும் இல்லை. எந்த நாளா இருந்தாலும் அந்த ஐயப்பனை மனதார நினைத்து, உண்மையா நினைத்து அணிவித்தால் அது நல்ல நாளாகவே அமையும். அதனால ஐயப்பனுக்கு மாலை நீங்க வேணா பாருங்க, மேக்சிமம் கார்த்திகை 1 கரிநாளா தான் வரும். அதுக்காக கார்த்திகை 1 மாலை போடாமையா இருக்கும்? அப்படி அல்ல. அந்த மாலையை போடுறதுக்கு முன்னாடி தாய் தகப்பன்கிட்ட நான் மாலை அணிய போகிறேன். இன்னமும் தாய் கையால நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை அணிஞ்சுக்குவாங்க. தாய் வந்து மாலையை போட்டு விடுவாங்க. அதே மாதிரியே தாய் தகப்பன்கிட்ட சொல்லிட்டு அடுத்து மனைவி கிட்ட சொல்லணும், நான் மாலை போட போறேன். இவங்க எல்லாருமே மனசம்மதத்தோட, மனசார பக்தியோட, தெய்வீகத்தோட மனசார ஏத்துக்குவாங்க. குருசுவாமி உங்களை வழி நடத்தி கோவிலுக்கு சபரிமலைக்கு அழைத்து வரும் குருசாமி, அந்த குருசாமி கையால மாலை அணிவிச்சுக்கோங்க. ஒரு வேளை குருசாமி எனக்கு இல்லைங்க, எனக்கு அதுக்கான நேரம் போதுமா இல்லை, நான் வந்து இங்கேயே இருமுடி கட்டிக்கிட்டு நான் நேரம் அங்க வந்து இருமுடி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அர்ச்சகர் கையால நீங்க மாலை அணிவிச்சுக்கலாம். அதுவும் ஏதாவது ஒரு குருவின், குருசுவாமியின் வழிகாட்டுதலின்படி நடந்துக்கணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குல தெய்வ கோவில்ல போய் மனதார நான் இந்த மாதிரி சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு ஒரு யாத்திரையை போக போறேன், நீங்க மனதார என் உடன் குடி இருந்து என்னை இந்த யாத்திரையை நல்லபடியா செயல்பட்டு திரும்பி வருவதற்கு நீங்கள் என்னுடன் துணை இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மாலை அணிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க சபரிமலைக்கு விரதம் இருந்து பாருங்க. நன்றி.